முன்னாள் நகர முன்னாளுடைய முன்னாள் ஒன்றியத்துடைய துணை செயலாளர் டி எம் கருப்பையா அவர்களே, மரியாதைக்குரிய முன்னாள் துணை செயல் நகரத்துடைய துணை செயலாளர் அன்னை ராஜா அவர்களே, கோன்னாக்கிவட்டிய உக்கிரபாண்டி அவர்களே, மரியாதைக்குரிய நாடாளுமன்ற உறுப்பினர் தங்க தமிழ்ச்செல்வனுடைய அன்பு தம்பியும் எனது அருமை மாப்பிள்ளையுமான பண்ணப்பட்டி பாலகருப்பு அவர்களே, திம்மநத்தம் கருப்பையா அவர்களே, டெய்லர் சகோதரர் டெய்லர் தங்கம் அவர்களே, இளைஞரணியை சார்ந்த மாப்பிள்ளை மாயா தினேஷ் அவர்களே, சகோதரர் ஆர் ஸ்டாலின் அவர்களே, எஸ்ஓபி சுரேஷ் அவர்களே, எம் அருண் பாண்டி அவர்களே, விக்னேஷ் அவர்களே, சின்னப்பாண்டி அவர்களே, சகோதரர் கேசவன் அவர்களே, ஐயர் அவர்களே, சிஎம்எஸ் சரவணன் அவர்களே, வால்டர் மாப்பிள்ளை தர்மா அவர்கள் இளைஞரணியைச் சேர்ந்து மிக சிறப்பாக செயல்பட்டு கொண்டிருக்கின்ற முன்னாள் வால்டர் மதியுடைய புதல்வர், மூத்த முன்னோடி வால்டர் மதியுடைய புதல்வர் மரியாதைக்குரிய வால்டர் எம் தர்மா அவர்களே, எஸ்விஎஸ் விஸ்வா அவர்களே, மரியாதைக்குரிய மாப்பிள்ளை கீரிபட்டி சேகர் அவர்களே, மரியாதைக்குரிய சகோதரர் எபினேசன் அவர்களே, கொக்கடையான்பட்டியுடைய பாலு அவர்களே, இளைஞரணியைச் சேர்ந்த சகோதரர் இடையப்பட்டி உதய பாண்டி அவர்களே, தொடர்ந்து அனைத்து நிகழ்ச்சிகளும் பொதுக்கூட்டமாக இருந்தாலும் சரி, வேறு நிகழ்ச்சியாக இருந்தாலும் நன்றியுரை ஆற்றுகின்ற மரியாதைக்குரிய அரிய அருமை மாப்பிள்ளை தூக்கா ஜெயப்பிரகாஷ் அவர்களே, மற்றும் வருகை தந்துள்ள இயக்கத்தை சார்ந்த அனைத்து நண்பர்களே, இந்த நிகழ்ச்சிக்கு வருகை தந்துள்ள சலவை தொழிலாளர் சங்கத்தை சேர்ந்தவர்களே, உறுப்பினர்களே, பயனாளிகளே, மரியாதைக்குரிய மருத்துவ முழுத்துவ முடிதிருத்தும் தொழிலாளர்களுடைய பயனாளிகளே, உங்கள் அனைவருக்கும் என் வணக்கத்தையும் நன்றியும் தெரிவித்துக் கொள்கிறேன்.
மரியாதைக்குரிய நமது முதலமைச்சர் தளபதியார் திராவிட முன்னேற்றக்கூடிய கழகத்தினுடைய தலைவர் மு க ஸ்டாலின் அவர்களின் பிறந்தநாள் விழா, எழுபத்தி ரெண்டாவது பிறந்தநாள் விழா. மாண்புமிகு முதல்வருடைய பிறந்தநாள் விழா தமிழக மக்களின் ஏழை எளிய மக்களின் திருநாளாக, விளிம்பு நிலை மக்களின் திருநாளாக அமைந்து இன்று தமிழகம் முழுவதும் இந்த பிறந்தநாள் விழா கொண்டாடப்பட்டு வருகின்றது. அதன் தொடர்ச்சியாகத்தான் உசிலம்பட்டியுடைய நகர் திமுக சார்பாக மாண்புமிகு முதலமைச்சரின் பிறந்த நாளா பிறந்தநாள் விழா கொண்டாடப்படுகின்றது. இந்த விழா மரியாதைக்குரிய போற்றுதலுக்குரிய ஏழைகளின் சிரிப்பில் இறைவனை காண்போம் என்று சொன்ன அண்ணா அவர்கள் சொன்னதைப் போல அதை பின்னை அதை பின்பற்றி நடக்கின்ற விழா. அத்தோடு மட்டுமல்ல, ஒரு இயக்கத்தில் இருப்பவர்கள் மக்களுக்கு தொண்டாற்றுவது அவர்கள் கடமை என்று முத்தமிழ் அறிஞர் கலைஞர் அவர்கள் சொன்னார்கள். அதை பின்பற்றி நடக்கின்ற விழா. அத்தோடு மட்டுமல்ல, மரியாதைக்குரிய முதலமைச்சர் தளபதியார் அவர்கள் ஆட்சி பொறுப்பேற்று முதலமைச்சராக பொறுப்பேற்ற பொழுது இந்த ஆட்சி வாக்களித்தவர்களுக்கும் வாக்களிக்காதவர்களுக்கும் சிறந்த அரசாக, சிறந்த ஆட்சியாக நடைபெறும் என்று சொன்னார். அப்படித்தான் இந்த ஆட்சி நடந்து நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது. அதை பின்பற்றி கட்சி பாராபட்சமின்றி நலத்திட்டங்கள் வழங்கப்பட்டு இந்த விழா அதை பின்பற்றி நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது. மரியாதைக்குரிய எங்களுடைய வருங்காலத்துடைய தலைவர், இளைஞரனுடைய எழுச்சி நாயகன் மரியாதைக்குரிய உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் எங்களிடையே வலியுறுத்தியிருக்கின்றார். நலத்திட்டம் நடத்துவது முக்கியமல்ல, அது நலமான விழாவாக எல்லோருக்கும் பயனளிக்கிற விழாவாக நடைபெற வேண்டும் என்று வலியுறுத்தியிருக்கின்றார். அதை பின்பற்றி இந்த விழா நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது. இந்த விழா பயனாளிகளே பொருட்களை தேர்வு செய்து அந்த பொருட்கள் மூலமாக அவர்களுக்கு கொடுத்து இந்த விழா நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது. இன்னும் சொல்ல போனால் பெருமையோடு நான் சொல்லிக் கொள்கின்றேன். கொஞ்சம் அமைதியா இருப்பா, பேச முடியாம. இந்த விழா நலத்திட்ட விழா யாருக்கு நடக்கிறது என்பது நான் இந்த இந்த நேரத்தில் நான் சொல்லிக்கொள்ள கடமைப்பட்டிருக்கின்றேன். யார் இந்த மக்களுக்கு சேவை செய்து கொண்டிருக்கின்றார்களோ, யார் இந்த மக்களுக்கு சேவை செய்து கொண்டு இந்த மண்ணுக்கு பெருமை சேர்த்துக் கொண்டிருக்கிறாளா சேர்த்துக் கொண்டிருக்கின்றார்களோ அவர்களுக்குத்தான் இந்த நலத்திட்ட உதவிகள் வழங்கும் விழா. அதன் வரிசையில் தான் மரியாதைக்குரிய சலவை தொழிலாளர்களும் மரியாதைக்குரிய மருத்துவ முடிதிருத்தும் தொழிலாளர்களும் வருகின்றார்கள். அதற்கான விழா தான் இந்த விழா.
சலவை தொழிலாளர்களை பற்றி சொல்ல வேண்டும் என்று சொன்னால், ஒரு மனிதன் ஆரோக்கியமாக வாழ்வதற்கு கந்தலாடை கசங்கலாடை போட்டால் நோயுற்று வருவான். அப்போ ஒரு மனிதன் ஆரோக்கியமாக வாழ்வதற்கு, அவர்கள் சுத்தமாக இருப்பதற்கு, அவர்கள் துணியை துவைத்து அவர்கள் ஆரோக்கியமாக வாழ்வதற்கு வழிவகை செய்வதவர்கள் தான் சலவை தொழிலாளர்கள். ஆள் பாதி ஆடை பாதி என்று சொல்வார்கள். ஒரு மனிதன் எவ்வளவுதான் அழகாக இருந்தாலும் அந்த ஆடை இருந்தால் தான் அவன் முழுமையான மனிதனாக தெரிவான். அதுதான் ஆள் பாதி ஆடை பாதி என்று சொல்லி அந்த ஆடை பாதியை சரி செய்து மக்களுக்கு கொடுத்து கொண்டிருப்பவர்கள் மரியாதைக்குரிய சலவை தொழிலாளர்கள். இன்னும் உதாரணத்துக்கு சொல்ல வேண்டும் என்று சொன்னால், மேடையிலே நாங்கள் உட்கார்ந்திருக்கிறோம், வெள்ளையும் சொல்லையுமா உட்கார்ந்திருக்கோம். நாங்கள் இந்த ட்ரெஸ் இல்லைண்டா எங்களை யாருக்குமே அடையாளம் தெரியாது. உண்மை அதான், அந்த வெள்ளை தான் அடையாளம் தெரியும். அந்த அளவிற்கு சமூகத்தில் அந்த உடையின் மூலமாக எங்களுக்கு மரியாதையை தேடிக்கொண்டிருப்பவர்கள் சலவை தொழிலாளர் தொழிலாளர்கள். ஒரு மனிதன் தன்னுடைய சட்டையை துவைப்பது மிக எளிது, ஏனென்றால் அது சொந்த சட்டை. ஆனால் அடுத்தவர்களின் சட்டையும் துணியை துவைப்பது அவர் எளிதான விஷயம் கிடையாது. அதற்கு ஒரு மனப்பக்குவம் வேண்டும், அதற்கு ஒரு சேவை மனப்பான்மை வேண்டும், அதற்கு அதற்கு ஒரு ஒரு நல்ல தொண்டு உள்ளம் இருந்தால்தான் அந்த பணியை செய்ய முடியும். அந்த பணியை செய்து கொண்டிருப்பவர்கள் மரியாதைக்குரிய சலவை தொழிலாளர்கள். நேரத்தில் நான் மகிழ்ச்சியோடு தெரிவித்துக் கொள்கிறேன். சமீபத்தில் இரண்டு நிகழ்ச்சி நடைபெற்றுக் கொண்டு நடந்தது. சலவை தொழிலாளர்கள் சலவை தொழிலாளர்களுக்கு வந்து மூன்று நிகழ்ச்சி நாங்கள் பிரித்தோம். அது காரணம் என்னன்னு சொன்னால், இந்த அயன் பாக்ஸ் வந்து ஆர்டர் போட்டால் நாற்பத்தஞ்சு நாட்கள் ஆகும். அப்போ தொகுதி மூலம் கொடுக்கும் பொழுது ஒரே நேரத்தில் கொடுக்க முடியாதுன்னு சொல்லி ஒரு பகுதியை ஏற்கனவே கடந்த இரண்டு மாதங்களுக்கு முன்பாக மரியாதைக்குரிய திராவிட முன்னேற்ற கழகத்துடைய வருங்கால தலைவரும் தமிழகத்துடைய துணை முதல்வருமான மரியாதைக்குரிய மாண்புமிகு உதயநிதி ஸ்டாலினுடைய பிறந்தநாள் விழாவிற்கு ஏற்கனவே ஒரு பகுதியை கொடுத்து விட்டோம். இப்போ இரண்டாம் கட்டமாக மரியாதைக்குரிய நமது முதல்வருடைய பிறந்தநாள் எழுபத்தி ரெண்டாவது பிறந்தநாள் விழாவுக்கு இப்போ இரண்டாம் கட்டமாக கொடுத்துருக்கோம். மூன்றாம் கட்டமாக முத்தமிழ் கலைஞர் அவர்களுடைய பிறந்தநாள் விழாவுக்கு இன்னும் எஞ்சியவர்களுக்கு கொடுக்க இருக்கிறோம் இந்த விழா. அதனால தான் இது மூன்று கட்டமாக இந்த சலவை தொழிலாளருடைய விழா நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது.
இந்த விழாவில் நான் பார்த்தது ஒன்றே ஒரு விஷயம். நான் அவர்களை பற்றி அவருடைய கஷ்டத்தை, அவருடைய வலியையும் வேதனையும் நான் புரிந்திருந்தாலும் கூட, பயனாளிகளை தேர்வு செய்த பொழுது சலவை தொழிலாளரின் பெண்களை பலரிடம் எனக்கு பேசுவதற்கு வாய்ப்பு கிடைத்தது. அப்படி வாய்ப்பு கிடைத்த போதுதான் நான் ஒரு விஷயத்தை நான் புரிந்து கொண்டேன். ஒரு பெண்கள் எந்த அளவுக்கு வலிமையாக இருக்க வேண்டும் என்பதை உங்களை பார்த்து தெரிந்து கொள்ள வேண்டும். ஒரு வைராக்கியம் அவர்களிடம் இருக்கிறது. சலவை தொழிலாளருடைய பெண்களுக்கு வைராக்கியம், தொடர்ந்து உழைப்பு, எவ்வளவு கஷ்டம் வந்தாலும் இந்த பணியை செய்தாக வேண்டும் என்ற அந்த தொழிலுக்குரிய மரியாதை, யார் எதை சொன்னாலும் அந்த கஷ்டத்தை வெளிக்காட்டிக் கொள்ளாமல் மக்கள் செய்வி சேவை செய்கின்ற ஒரு மனப்பான்மை இப்போ உள்ளவர்கள் மரியாதைக்குரிய சலவை தொழிலாளருடைய பெண்கள். நிறைய இடங்களில் கிட்டத்தட்ட பிப்டி பிப்டின்னு வச்சுங்க, நூறு பேர் தேய்ச்சா அதில் ஐம்பது பேர் கிட்டத்தட்ட பெண்கள் தேய்ச்சி கொண்டிருக்காங்க தொகுதி முழுவதும். ஐம்பது பேர் ஆண்கள். அந்த அளவிற்கு இந்த பணியிலே ஈடுபாடோடு, இந்த தொழில் பக்தியோடு, மக்களுக்கு சேவை செய்யும் என்ற நோக்கத்தோடு எவ்வளவு வறுமையும் தாங்கி இந்த பணியை வைராக்கியத்தோடு செய்து கொண்டிருப்பவர்கள் சலவை தொழிலாளருடைய பெண்கள். அவர்களை வாழ்த்துகிறேன், வணங்குகிறேன்.